எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS Astro அகாடமியில் படிக்கிற படிக்கப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய RMS Astro அகாடமியினுடைய பாடத்திட்ட எடுத்துக்காட்டு ஜாதகத்தையும் எப்படி பாடம் நடத்துறதுங்கிறதையும் சொல்வதில் RMS Astro Academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஆன்லைன் வகுப்புகள் நடைபெறும். குறிப்பாக இல்லறம் சார்ந்த, குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள் பேசப்பட மாட்டாது. ஏழாம் பாவம்னா அதுக்கு என்னவோ, சுக்கிரன்னா என்னவோ, அது மட்டும்தான் பேசுவோம். மற்ற விஷயங்கள் அலசி ஆராயப்பட மாட்டாது. ஆழமாக சென்று நீளமான உரைகள் எங்கள் பாடத்திட்டத்தில் இல்லை. பெண்கள் சார்ந்த விஷயங்களுக்கு நாங்கள் வேகத்தடை விதித்திருக்கிறோம். பாடத்திட்டம் இருக்கிறது, ஆனால் வேகத்தடை இருக்கிறது. பெண்கள் குறிப்பாக அந்த ஆன்லைன் கிளாஸில் கேமரா ஆன் பண்ணக்கூடாது. வாட்ஸ்அப் குரூப்பில் காலையில் பத்து மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்கள் சந்தேகங்களை பகிரலாம். மற்ற எந்த விதத்திலையும் யாரையும் தொடர்பு கொள்ளணுங்கிற அவசியம் இல்லை. மேலும் உலகெங்கும் நடக்கக்கூடிய அனைத்து ஜோதிட மாநாடு, ஜோதிடம் கருத்தரங்கு எதில் வேணாலும் போய் கலந்துக்குங்க. அதுக்கும் RMS Astro அகாடமிக்கும் சம்பந்தம் இல்லை. எங்கள் பாடத்திட்டத்தில் இருக்கிறதை உண்மையாக சொல்லிக் கொடுக்கிறோம். உங்கள் உள்ள தராசில் நிறுத்து பார்த்து இந்த விதிகளுடனும் நீங்கள் பல்வேறு விதிகள் சேர்ந்திருந்தால் அதையும் நீங்கள் இது பண்ணிக்கலாம், பொருத்தி பார்க்கலாம். எங்கள் பாடத்திட்டம் ஓராண்டு ஆன்லைன் வகுப்பு இரண்டு மூன்று நாட்கள் நடைபெறும். பாடத்திட்டம், கட்டணம், நேரம் இதெல்லாம் விரிவாக தெரிந்து கொள்வதற்கு தொடர்பு கொள்ளலாம். இது எப்படி மாறுபடுகிறது என்றால், இப்பொழுது சில ஜோதிட பலன்கள் சொல்வதற்கெல்லாம் எளிய முறைகள் வந்துவிட்டன. ஒரு நாளில், ஒரு பகலில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில். நாங்கள் ஒரு வருடம் பயணமாக இருக்கிறது. இது எடுத்தோம் சொன்னோம் என்கின்ற ஜோதிட முறை அல்ல, எடுத்து சொல்கிற ஜோதிட முறை. பார்த்தோம் சொன்னோம் என்கிற ஜோதிட முறை இல்லை, படித்து சொன்னோம் என்கிற ஜோதிட முறை. இப்போல்லாம் பல எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. நான் எப்படி கருதுகிறேன் என்றால், ஜோதிட பூங்காவில் பூத்து குலுங்குகிற காகித மலர்கள் அவைகள். வாடாமல் இருக்கும், கசங்காமல் இருக்கும், வாசனை தருமா என்பதுதான் கேள்வி. நாங்கள் பலர் நடக்காத பாதையில், பாரம்பரிய பாதையில் சுருதிகளுடனும் விதிகளுடனும் உதாரண ஜாதகங்கள் ஆதார சுருதிகளுடனும் பயணிக்கிறோம். குருவருளாலும் திருவருளாலும். எங்கள் பாடத்திட்டம் எப்படி இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரண ஜாதகத்தை நான் தருகிறேன். ஆனா பெண்ணான்னு பற்றி கவலைப்பட வேண்டாம். ஜாதகர் பிறந்தது பதினாறு ஒன்று ரெண்டாயிரம், பத்து மணி நான்கு நிமிடங்கள் இரவு, Erode மாவட்டத்தில் அவங்க பிறந்திருக்காங்க. சிம்ம லக்னம், இரண்டில் மாந்தி, சுக்கிரன் நான்கில், ஆறில் சூரியன் புதன் கேது, ஏழில் செவ்வாய், மேசத்தில் சந்திரன் குரு சனி பகவான், ராகு பனிரெண்டில், சூரிய தசை நாலு வருஷம் இருப்பில் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. கிருத்திகை நட்சத்திரம். திதி சூன்ய ராசி வந்து திதி வந்து சுக்லபட்ச தசமி. அப்போ திதி சூன்ய ராசி என்னங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். நவாம்ச லக்னம், தனுசு லக்னம், லக்னத்தில் சந்திரன் இருக்காங்க, சூரியன் புதன் மாந்தி இரண்டில், சுக்கிரன் கேது மூன்றில், குரு கேது மேசத்தில் இருக்காங்க, சனி பகவான் சிம்மத்தில், ராகு பகவான் துலாத்தில் இருக்காங்க. பிறந்தப்ப சூரிய தசை ஓடிட்டு இருக்கு. இப்போ வயசு இருபத்தி நாலு ஆகுது. இந்த ஜாதகர் வந்தாங்க. நாங்கள் எப்பொழுதுமே திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்வோம். அதற்கு சுருதிகள் இருக்கிறது, பாடல்கள் இருக்கிறது. நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். அப்போ எடுத்தோன்னே நாம் என்ன சொன்னோம்? லக்னாதிபதி ஆறில் இருக்கிறார், பதினொன்னாம் அதிபதியுடன் இரண்டாம் அதிபதியுடன் கேது பாவருடன் சேர்ந்து அங்கே இருக்கிறார். பாவர் கேதுவுடன் சேர்ந்து இருக்கிறார். சூரியன் சுயசாரம் பெற்றிருக்கிறார். அந்த வீடு கொடுத்த சனி பகவான் நீசமாயிருக்கிறார். சந்திரனுக்கு பத்தில் உள்ள சூரிய தசை முடிந்து விட்டது. அப்போ இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு நடக்கிற திசைக்கு நாங்கள் பலனை சொன்னோம். அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அவர்கள் கேட்ட கேள்வி, இந்த குழந்தை பிறந்த சூரிய திசை முடிவதற்குள் என்ன நிகழ்ந்திருக்கும் என்று கேட்டார்கள். பொதுவாக நடப்பு திசைக்கு பலன் சொல்றது வழக்கம். அவர் அப்படி கேட்டதுனால, இல்லைங்க அது ஒரு மனசு சங்கடமான நிகழ்ச்சி, அது வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். இருந்தாலும் ப பரவாயில்ல சொல்லுங்கள் சார், ஒன்றும் கவலை இல்லை, நாங்கள் நெருப்பாற்றில் நீந்தி இருக்கிறோம், துன்ப அருவியில் குளித்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்புறம் சொன்னோம், அதற்கு ஆதார சுருதிகளையும் நாங்கள் சொன்னால் அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அப்போ இவங்களுக்கு சூரிய திசையில் என்ன நடந்திருக்கலாம், தற்பொழுது இருபத்தி நாலு வயது, இளமையில் இந்த குழந்தை பிறந்த அந்த ஓராண்டுக்குள் என்ன நடந்திருக்கும் என்பதற்கு ஒரு பாடல். அப்போ அந்த பாடலுக்கு நமக்கு ஆதார சுருதிகள் வேண்டுமல்லவா? அப்போ எப்பொழுதுமே லக்னாதிபதியினுடைய பலத்தை தீர்மானித்து விட்டுத்தான் பலன் சொல்ல ஆரம்பிக்கணும். இதுதான் RMS Astro அகாடமியினுடைய பாடத்திட்டம். அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரெற்றில் மருவின் மெய்தனக்கு நன்மை வரும் சவுக்கியமும் உண்டாம். உருவமாம் லக்னாதிபதி உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமை சேர் ஐந்து ஒன்பானில் பலனென விரைவிச் சொல்வாயே. அப்ப லக்னாதிபதி ஆறில் இருப்பதற்கு குற்றமில்லை அப்படின்னு நம்ம சொன்னோம். சரி, லக்னாதிபதி ஆறில் இருக்கிறார், யாரோட சேர்ந்து இருக்கிறார்?
புதனுடனும் கேதுவுடனும் சேர்ந்திருக்கிறார். அப்போ ஆறாம் இடத்த அதிபதி திசை நடக்குது. அப்ப அதற்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? புலிப்பாணி நூத்தி பத்தொன்பதாவது பாடல். ஆரப்பா இன்னும் ஒரு செய்திகேளு அப்பனே ஆரோனும் கேந்திர கோணம் சீரப்பா ஜென்மனுக்கு ராஜதோஷம் செப்புகிறேன் சோரர் பயம் சோரத்தால் துன்பம் கூரப்பா குடும்பத்தில் களவு போகும் கூச்சலிட்டு வெளிவருவாள் குமரிதானம் வீரப்பா விஷயமும் நீ வெடியால் துன்பம் விளையமடா பல துன்பம் இன்னம் கேளே. அப்போ ஆறாம் இடத்தில் உள்ளவர் திசையை நடக்கிற பொழுது சூரியன் ஆறில் இருக்கிறார். ஆறாம் அதிபதி ஒன்பதிலிருந்து நீசமாகி திசை நடத்துகிற பொழுது ஆரப்பா இன்னும் ஒரு செய்தி கேளு அப்பனே ஆரோணமும் கேந்திர கோணம். அப்ப ஆறாம் அதிபதி கேந்திர கோணத்தில் இருந்தால் சீரப்பா ஜென்மனுக்கு ராஜதோஷம் செப்புகிறேன் சோரர் பயம் சோரத்தால் துன்பம் குடும்பத்தில் கூரப்பா குடும்பத்தில் களவு போகும் கூச்சலிட்டு வெளிவருவல் குமரிதானம் வீரப்பா விஷயமும் நீ வெடியால் துன்பம் விளையமடா பல துன்பம் விளைய கேளே அப்படிங்கிறார். சரி, அப்ப இந்த ஆறாம் இடத்தில் உள்ளவர் திசை சூரியன் சுயசாரம் பெற்றிருக்கிறார். ஆறாம் அதிபதி சனி பகவான் நீசம் பெற்று ஒன்பதில் இருக்கிறார். அப்போ சூரியன் திசை நடக்கிற பொழுது ஒன்பதாம் இடத்தையும் சூரியனையும் ஒன்பதாம் அதிபதியும் கவனிக்க வேண்டும் என்பது பாடல். சரி, இது மட்டும் போதுமா என்றால் புலிப்பாணி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல், முன்னூறாவது பாடல் எங்களுக்கு பொக்கிஷமாக இருக்கிறது. கூடவே இருநூத்தி எழுபத்தி எட்டாவது பாடல். இதுதான் எங்களுடைய பாடத்திட்டத்துடைய அடிப்படை நாதம். ஆமன்ற நவகிரக திசைபுத்தி பலனை அணுவணுவாய் சொல்லிவிட்டோம், அனுசரித்து பாரு. நாமென்ற நவகிரகம் திசைபுத்தி அந்தரம் நன்றான பலனதிலே நவின்று விட்டோம். தாமென்ற கிரகமது ஆட்சி உச்சம் தப்பா நட்பு நிலை சத்துரு நீசம் போமென்ற பகைசாரம் பார்த்து நீயும் பொருளது போல் ப பயனறிந்து புகழுவாயே. அப்ப ஒரு ஒரு திசாபுத்திக்கு பலனை சொல்கிற பொழுது திசா எங்க இருக்கிறார்? அப்ப சாரநாதன் வீடு கொடுத்தவர், பகை நீசம் அஸ்தங்கம் வக்ரம் திதிசூனியம் சட்டாட்டகம் நவாம்சத்தின் நிலை திசாபுத்தி நிலை கோச்சாரத்து நிலை, இதை பார்த்து பலனை சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் கேளப்பா ராசி பனிரெண்டுக்குள்ளே கனமுள்ள கோள்கள் நிலையறியாமல் தான் பாலப்பா பலவாறு சக்கரம் பூட்டி பணம் பறிக்கும் விந்தியது பாரிலேதான் சூளப்பா ஜோதிடமும் முன்னூறுக்குள் சுகமாக பாடி வைத்தேன் நுணுக்கமாக நீலப்பா போகருட கடாச்சத்தாலே நீ நிலத்தில் புலிப்பாணி நிகழ்த்தினேனே அப்படிங்கிறார். இது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல். முன்னூறாவது பாடல். காணப்பா குருபதியின் நிலைமை பாரு, கணமுள்ள ராமன் என்ற நிலைமை பாரு, வீணப்பா லக்னேசன் நிலையை பாரு, விதமான ஜென்மனுடன் திசையை பார்த்து ஊனப்பா உன்மனதை திடப்படுத்தி உத்தமனே ஊழ்வினையை எடுத்துச் செப்பு, ஆளப்பா போகருட கடாச்சத்தாலே அப்பனே புலிப்பாணி முன்னூற்று முற்றேங்கிறார். அப்ப இதனுடைய அடிப்படையில் நாங்கள் திசாபுத்தியை ஆராய்ந்து சொன்னோம். சரி, இப்ப இதுல ரெண்டு பாடல். தந்தைக்கு குற்றம் வந்தது, மூத்த சகோதரருக்கு குற்றம் வந்தது. ஆறாம் இடத்தில் உள்ள ஒரு திசை நடக்கிற பொழுது ஒன்பதாம் அதிபதியை ஒன்பதாம் இடத்தை கவனிக்க வேண்டும். ஏன்னா ஒன்பதுக்கு அது பத்தாக வருகிறது. இந்த இடத்த மேசத்திலிருந்து சனி பகவான் பத்தாவது பாரியாக திசாநாதனை பார்க்கிறார். எனவே திசாநாதனுக்கு சனி செவ்வாய் பார்வை இருந்தால் அப்பொழுது ஒரு குற்றம் வரும். யாருக்கு? காரக உறவுக்கு. அப்ப சூரியன் தந்தைக்குரிய கிரகம், அவர் நின்ற வீட்டதிபதி நீசமாகிறார், கூடவே பதினொன்னாம் அதிபதி நீசமாகிறார். எனவே ஒரு கிரகத்திற்கு பலன் சொல்கிற பொழுது சேர்ந்தவர், பார்த்தவர், சாரநாதன் வீடு கொடுத்தவரை பலன் சொல்வது எங்கள் பாடத்திட்டத்தில் பாடலுடன் இருக்கிறது, விதியுடன் இருக்கிறது. அப்ப அப்பாவுக்கு வந்து ஒரு குற்றம் வந்தது அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு சாட்சி வேணுமல்லவா? ஜாதக அலங்காரம் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல். ஒரு ஜன்மத்தில் செவ்வாயும் ஒன்பதாம் இடத்தில் சனி இருக்கும் பெருந்தந்தைக்கு வருமரிட்டம். பிதாதானத்ததிபதி பதியுடனே குறுஞ்செவ்வாயும் சனிமூவர் கூடியிருக்க நல்லோர்கள் அறிந்தெங்கேதான் இருந்தாலும் ஐயருக்கு அரிட்டம் என்பாரே. தந்தைக்கு அரிட்டம். அப்ப ஜன்மத்துல செவ்வாய் இருந்து ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கணுங்கிறது ஒரு குறிப்பு. அப்ப இந்த இடத்துல ஏழாம் இடத்தில் இருக்க செவ்வாய் பகவான் லக்னத்தை பார்த்துறார், அது பா எடுத்துக்கொள்ளணும். அப்ப ஒரு பாடலை படித்தால் எப்படி பொருத்தி பார்ப்பது என்பது தெரிந்தால் நாம் வெற்றியடைந்த ஜோதிடராக வலம் வரலாம். அப்போ இந்த ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் நீசமாக இருக்கிறார், சூரியன் நின்ற வீட்டதிபதி. எனவே அந்த காலகட்டத்தில் இந்த பாடலின்படி தந்தைக்கு அரிட்டம் வந்தது. சரி, மூத்த சகோதரருக்கு ஏன் அரிட்டம் வந்தது, ஒரு குற்றம் வந்தது? வீமகவி பாடல் நூத்தி எண்பத்தி இரண்டாவது பாடல். காரணமாம் காரணமாம் பதினொன்று குடியோன் தானும் காணுமிடம் பலம் குறைந்து நீசமாகி பூரணமாம் மார்த்தாண்டன் சேர்ந்து நிற்க பூதளத்தில் இவனுக்கு மூத்தோர் இல்லை. ஆரணமாம் சுபகரங்கள் கூடி நிற்க ஆணில்லை பெண்மக்கள் இருக்கும். சொன்னேன் சீரணமாம் சனி செவ்வாய் சேர்ந்து நிற்க செப்புவன் செப்பும் அவன் ஜாதியை தெளிவாய் சொல்லே அப்படிங்கிறார். ஜாதினா இங்க ஆண் குழந்தைகளா பெண் குழந்தைகளா? காரணமாம் பதினொன்றுக்குரியவன் காணும் பலம் காணுமிடம் பலம் குறைந்து நீசமாகி. அப்ப பதினொன்னுக்குரியவன் புதன் பகவான் ஆறில் நின்று சூரியன் சாரம் பெறுவதை நாம் கவனிக்க வேணும். அவர் அஸ்தங்கமாகி இருக்கிறார் என்பதையும் கவனிக்க வேணும். அப்ப பலம் குறைந்து என்றால் ஒரு கிரகம் அஸ்தங்கமாகி மறைந்து வக்ரம் பெற்று தீயவருடன் இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம். இதுல மிக முக்கியமான குறிப்பு என்னன்னு கேட்டா, பூரணமா மார்த்தாண்டனுடன் சேர்ந்து நிற்க, சூரியனுடன் சேர்ந்து நின்றால், பதினொன்னுக்குரியவன் பலம் குறைந்து சூரியனுடன் சேர்ந்து நின்றால் ஆரணமா பூதளத்தில் இவனுக்கு மூத்தோர் இல்லை. இதுதான் பாடல். அப்ப மூத்தோர் இல்லை என்றால் அண்ணன் உரிய சகோதரங்கள் இருக்காது. அப்போ இந்த சுருதிகளை வாசிப்பது, பொருளறிந்து தெரிந்து கொள்வது, இதற்கெல்லாம் இந்த ஜோதிட பேரகராதியை நாம் புரட்டி இருக்க வேண்டும். அப்போ ஒரு பாடலை எப்படி பொருத்தி பார்ப்பது? பதினொன்று கூடியவன் பலம் பலவீனமாகி மார்த்தாண்டனுடன் சூரி சேர்ந்திருந்தால் இல்லை. அப்போ ஆறாம் இடத்தில் இருக்கிற ஒரு கிரகம் சுயசாரம் பெற்றிருந்தும் கூட ஜாதகனுக்கு பலமாக இருந்தது. ஆனால் உறவு பூக்களை உதிர்த்து விட்டது.
தந்தையை இழந்தார், அமோத்த அண்ணனை இழந்தார் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள. எனவே எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜாதகம். பார்த்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, படித்து சொன்னோம் என்பதுதான் ஜாதகம். இன்று தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே ஜோதிடர் தான், மாற்று கருத்து இல்லை. எடுத்து சொல்ல தெரியணுமே. பல்வேறு பாடத்திட்டங்கள், விளக்க உரைகள், காணொளிகள் நம்ம வலைதளத்தில் இருக்கு. உங்களுக்கு உரியவைகளை எடுத்து உள்ளன்புடன் நேசித்து யாரிடம் பயின்றாலும் அன்புடன் பக்தியுடன் ஒரு நம்பிக்கையுடன் பயிலுங்கள். யாரிடத்தை வேணாலும் ஜோதிடம் கற்றுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் உங்கள் முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் நீங்கள் வெற்றி பெற்ற ஜோதிடர் ஆவீர்கள். எங்கள் RMS அஸ்ட்ரோ அகாடமி இப்படி பாடல்களுடனும் விதிகளுடனும் சுருதிகளுடனும் நாங்கள் பயணிக்கிறோம். ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடன் நாங்கள் பயணிக்கிறோம் என்று சொல்லி எங்கள் பாடத்திட்டத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பாக்கியம் உள்ளவர்கள் ஐந்து ஒன்பது வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் இணைவார்கள். இல்லையென்றால் கைத்தட்டு தட்டிவிட்டு அவர்கள் பாதையில் அவர்கள் செல்வார்கள். ஏனென்றால் இது பலர் நடக்காத பாரம்பரிய பாதை. சில பேர் பாடல் படிக்கிறதுல பீதி ஆயிடுவாங்க, பயமாயிருவாங்க. ஏன்னா தமிழ் அந்த இடத்துல பிரித்து பார்க்கணும், ஒரே விஷயத்துக்கு பல்வேறு நிகண்டுகளை புரட்டி பார்க்கணும், அகராதியை பார்க்கணும். இப்படி நேரம் இல்லை. இப்போ எடுத்தோம் சொன்னோம், காலையில் ஒம்பது மணிக்கு வகுப்பில் அமர்ந்து விட்டு ஆறு மணிக்கு போர்டு போட்டுக்கிற அளவுக்கு ஜோதிடம் வேக வேகமாக விண்ணை நோக்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது. மாற்று கருத்து இல்லை. அவையெல்லாம் வர வேண்டியதுதான், அவையெல்லாம் வளர்ந்து வருக. இன்னைக்கு காலகட்டம் அப்படி இருக்கு, அவையெல்லாம் வரலாம், தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் வலைதளத்தில் கைதட்டு கிடைக்கும், வலைதளத்தில் கைதட்டு கிடைக்கும். ஆனால் வரலாற்றின் பக்கங்களுடைய பக்கங்களில் நமக்கான பேர் இருக்குமா என்பதுதான் கேள்வி. இன்று கைத்தட்டு கிடைக்கலாம், ஆனால் நாளை வரலாற்றில் நம் பெயர் பொறிக்கப்பட வேண்டுமே. அதற்கு பல நடக்காத பாரம்பரிய பாதையில் நாங்கள் நடக்கிறோம். விருப்பம் இருப்பவர்கள், வாய்ப்பு இருப்பவர்கள் எங்களுடன் பயணிக்கலாம், இணையலாம். கட்டணமும் நேரமும் எங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு ஐந்து ஒன்பது வலுப்பெற்றால் இணையலாம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை RMS அஸ்ட்ரோ அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய இரு குருமார்கள் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். வாருங்கள், உங்களுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். புலிப்பாணி முன்னூறு. வெல்க வையகம், வாழ்க ஜோதிடம். நன்றி.